Tamil சினிமாவில் விஜய்க்கு அடுத்து சிவகார்த்திகேயன் தான் உச்ச நடிகர் என ஒரு சிலர் கூறி வரும் நிலையில் சிவகார்த்திகேயனின் பராசக்தி ஜனநாயகன் போட்டியிலிருந்து தப்பித்து விட்டதாக நெட்டிசன்கள் கூறி வருகிறார்கள். இதில் விஜய்க்கு உள்ள இரண்டு நன்மைகள் ஏற்படுவது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தளபதி தளபதி
நடிகர் விஜயின் கடைசி திரைப்படம் என கூறப்படும் ஜனநாயகன் ஜனவரி ஒன்பதாம் நாள் வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்னும் சென்சார் சான்றிதழ் வழங்கப்படவில்லை. இது தொடர்பான வழக்கு தற்போது தீர்ப்புக்காக காத்திருக்கிறது. இந்த இழுத்தடிப்பு விஜய்க்கு பாசிட்டிவாகவே அமையும் என கூறப்படுகிறது. வசூலை குவிக்க இந்த ஒன்றே போதும் என இருந்தாலும் திரைப்படம் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. எனினும் எவ்வளவு சிக்கல் ஏற்பட்டாலும் திரைப்படத்துக்கும் விஜய்க்கும் பெரிய தீங்கு ஏற்படாது என கூறுகிறார்கள் விஜய்க்கு தீபம் ஏற்றும் நெட்டிசன்கள்.
தளபதி தளபதி தளபதி.
ஏனெனில் இந்த பஞ்சாயத்து விஜய்க்கும் தவெகவுக்கும் இரண்டு வகைகளில் பாசிட்டிவாக உள்ளதாம். அதாவது சென்சார் சான்றிதழ் இழுத்தடிக்கப்பட்டிருப்பதால் திமுக தான் திரைப்படத்தை வெளியிடாமல் விஜயை பழிவாங்குகிறது என்கிற எண்ணம் அவரது சுவைஞர்களிடையே உருவாகுமாம். தமிழ் சினிமாவில் விஜய்க்கு அடுத்து சிவகார்த்திகேயன் தான் என ஒரு சிலர் கூறி வரும் நிலையில் சிவகார்த்திகேயனின் பராசக்தி ஜனநாயகன் போட்டியிலிருந்து தப்பித்து விட்டதாம். திட்டமிட்டு திரைமறைவில் பாஜகவுடன் பேரம் பேசி எங்க அண்ணன் படத்தை நிப்பாட்டிட்டாங்க என விஜய் சுவைஞர்கள் திமுகவுக்கு எதிராக தங்கள் எதிர்ப்பை சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தி கொந்தளித்து வருகின்றனர். இதுக்கெல்லாம் தேர்தலில் சேர்த்து செஞ்சு விடுறோம் என கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறார்கள் விஜயின் சுவைஞர்கள். அந்த வகையில் படம் தாமதம் தவெகவுக்கான வாக்குகளை மேலும் உயர்த்தி கொடுக்கும் என அவரது சுவைஞர்கள் சுலோகம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நடுவண் அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள தணிக்கை வாரியம் எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கல அப்படின்னா நாங்க பாஜகவின் பி டீம் என சொல்வது பொய்தானே என தவெக ஸ்ட்ராங்காக பேச இந்த நிகழ்வு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வசூலை அள்ளி குவிக்க முடியும் என விஜய் சுவைஞர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். சுவைஞர்களின் கனவு பலிக்குமா? படம் வெளியானதும் தெரிந்துவிடும். வேந்தர் செய்திகளுக்காக அகில உலக சிந்தாமணி கோபி கிருஷ்ணமணி.